அனைவருக்கும் வணக்கம். நேற்று நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது சமூக வலைத்தள பக்கங்களில் பேன் டெலிமினேஷன் ஃபார் TN அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை பயன்படுத்தி மத்திய அரசு மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு பண்ண போகிறதாகவும், அதன் மூலம் தமிழகத்தில் 8 மக்களவை தொகுதிகளை குறைத்து தமிழகத்தின் பிரதிநிதித்துவத்தை குறைக்க திட்டமிடுவதாகவும் ஒரு பதிவை போட்டிருந்தார். ஒருவேளை மத்திய அரசு அதுபோல் ஏதோ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதா அப்படிங்கிறத நாம் பத்திரிகை செய்திகள், தொலைக்காட்சி ஊடகங்கள் செய்திகளில் தேடி பார்த்தோம். அது மாதிரி எந்த ஒரு அறிவிப்பும் வெளியானதா எந்த செய்திகள்லையும் இல்லை. இவருக்கு அந்த தகவலை யார் சொன்னது, இவருக்கு மட்டும் அந்த அறிவிப்பு எப்படி கிடைத்தது அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்திச்சுது. இந்தி திணிப்பு போராட்டம் பிசுபிசுத்து போன நிலையில் இவர் அரசியல் களத்தை பரபரப்பாக வைப்பதற்காகவும் மக்களிடையே பதட்டத்தை உருவாக்குவதற்காகவும் இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த விஷயத்துக்காக அவர் மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்திற்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். அதற்காக 45 கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் 45 கட்சிகள் இருக்குதா அப்படிங்கிறதே பெரிய சந்தேகம் தான். ஏன்னா தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டது 11 கட்சிகள் தான் தமிழகத்தில். இப்படி இருக்க இவர் 45 கட்சிகளுக்கு அழைப்பு கொடுத்துருக்கிறாரு. சரி, அது அவரோட விஷயம். ஜாதி சங்கங்கள், மத இயக்கங்கள்லாம் கூட அவர் கட்சியை கன்சிடர் பண்ணியிருப்பார் போல தெரியுது. உண்மையில் மத்திய அரசுக்கு அது போல ஏதும் திட்டம் இருக்கிறதா அப்படின்னா அந்த மாதிரி எதுவும் இப்போதைக்கு இல்லை. பத்திரிகையாளர்கள் நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களிடம் இது குறித்து கேள்வி எழுப்பிய போது அண்ணாமலை அவர்களும் மத்திய அரசு அந்த மாதிரி எந்த ஒரு அறிவிப்பையும் வெளியிடலை அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். இரண்டாவதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தல் பிரச்சாரத்தின் போது நமது பிரதமர் மோடி அவர்கள் ஆந்திரா தெலுங்கானா பிரச்சாரத்தில் பேசியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா, மக்கள் தொகை பெருக்கத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு பண்ண திட்டமிட்டு இருப்பதாகவும், அதன் மூலம் தென்னிந்திய மாநிலங்களில் கிட்டத்தட்ட 100 மக்களவை தொகுதிகளை குறைக்க திட்டமிட்டிருப்பதாகவும், அதை தான் ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என்றும் நமது பிரதமர் அவர்கள் அந்த பிரச்சாரத்தில் பேசியிருக்கிறார். அதைத்தான் இவர் எடுத்து மக்கள்கிட்ட தவறாக சொல்லிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஏற்கனவே நமது பிரதமர் எல்லாரோட அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் ரூபாய் போடுறதா சொன்னதா ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது மாதிரி இதை அடுத்த கட்டமாக இப்படி ஒரு பொய்யை சொல்ல முயற்சி பண்ணுறாரு.
கூடுதலாக நமது மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அதாச்சும் அமெரிக்க அதிபர்களுக்கு ஆண்டுதோறும் ஃபிட் டு லீட் அமெரிக்காவா அப்படின்றத ஒரு நல்ல மனவியல் நிபுணர்களை வச்சு பரிசோதனை செய்து சர்டிஃபை பண்ணுவாங்க அப்படின்னு. அதே மாதிரி நமது முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் he is fit to lead தமிழ்நாடா அப்படின்னு சர்டிஃபை பண்ணணும் அப்படின்னு அவர் ஒரு வேண்டுகோள் வைத்திருந்தார். உண்மையில் தமிழக மக்களும் இப்போ அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இவர் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக பிரச்சனைகளை கிளப்புறதும் மாநிலத்தை வந்து இப்போ ஒரு பதட்ட நிலையிலேயே வச்சிருக்கிறதுனாலையும் இவருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் மக்களுக்கும் வந்திருக்குது. ஸோ துர்கா அம்மையார் அவர்களுக்கு எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, உங்கள் கணவரின் உடல் நலனிலும் மனநலனிலும் அக்கறை கொண்டு ஒரு நல்ல மனநல மருத்துவரை தொடர்பு கொண்டு அவருக்கு தேவையான ஆலோசனைகளையும் சிகிச்சையையும் அளிக்க வேண்டும் என தமிழக மக்கள் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் தமிழக முதல்வர் அவர்களை பைத்தியம் என்று கூறுவதாக தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். நாங்கள் அப்படி எதுவும் சொல்லவில்லை. அவரின் மனநலத்தின் மீதும் உடல் நலத்தின் மீதும் எங்களுக்கும் அக்கறை இருப்பதால் உங்களிடம் நாங்கள் அந்த கோரிக்கையை வைக்கிறோம். தயவு செய்து அதை நிறைவேற்றுவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.